எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக ஒரு தூய உள்ளத்தோடு உழைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கில் இதுவரை இந்த மண்ணில் இருந்த அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக உழைக்கும் மக்கள் உங்களின் பிள்ளைகள் இந்த நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அரை நூற்றாண்டுகளாக மாறி மாறி இந்த மண்ணிலே ஆட்சி செய்த இந்த திமுக, அதிமுக இந்த இரண்டு பெரும் கட்சிகளும் இதுவரை செய்யாத நல்லதை இனிமேல் வந்து செய்ய போகிறார்களா என்ற கேள்வியை நாம் எழுப்பி பார்க்கணும். நாம் இதுவரை அனுபவித்துக் கொண்டிருக்கிற துயரங்கள், துன்பங்கள், எதிர்கொள்கிற பிரச்சனைகள் அத்தனைக்கும் காரணமே இந்த கட்சிகள், ஆட்சிகள் தான். காவிரியில் தண்ணீர் பெற முடியவில்லை என்றால் இவர்கள் ஆட்சியில், முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமை இவர்கள் ஆட்சி காலத்தில் பறிபோனதுதான். கச்சத்தீவு இவர்கள் காலத்தில் பறிபோனதுதான். எல்லா உரிமைகளையும் இழந்து நிற்கிறோம். கடைசியாக இன்றைக்கு ஒரு ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கூட அனுமதி பெற்று தர முடியல. ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் கட்சி, அதன் ஆட்சி. அப்போது கூடவே இருந்த அதிகாரத்தில் பங்கேற்று இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம்.
மாடுகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் அன்றைய அமைச்சர் ஜெயராம் ரமேஷ் சேர்க்கிறார். அதை சேர்க்கக்கூடாது. எந்த ஒரு காட்டுகிறவனும் யானையை வச்சு, புலியை வச்சு, சிங்கத்தை வச்சு, கரடியை வச்சு, குரங்கை வைத்து வித்தை காட்டுகிறானே ஒழிய காளைகளை வைத்து வித்தை காட்டுவதில்லை. எனவே அந்த காட்சிப்படுத்தக்கூடாத பட்டியல் விலங்குகள் பட்டியல் நீ இந்த காளைகளை சேர்க்க கூடாது என்று அன்னைக்கு பேசாம வாயை மூடிக்கொண்டிருந்து விட்டு அதை வன விலங்குகள் பட்டியலில் சேர்க்கிறார், வைல்டு அனிமல் என்று. அறிவார்ந்த எனது மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தின் எந்த நாட்டு காட்டுகளையும் காளை கிடையாது. காட்டு பசு, காட்டு காளை கிடையாது. காட்டு எருமை இருக்கு, காட்டு ஆடு இருக்கு. ஆனால் காட்டு பசுவோ காட்டு காளையோ அங்க இல்லை. அது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அது வன விலங்கிலிருந்து வீட்டு விலங்காக மாறிவிட்டது. எனவே அதை நீ வனவிலங்காக சேர்க்கக்கூடாது என்று சொல்லாது இன்று வரை அந்த ஜல்லிக்கட்டை நடத்த முடியல. திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்றம் தடையை போட்டுக் கொண்டிருக்குது. இந்த தடையை கேட்கிறவன் யார்? அமெரிக்கக்காரன். ஒரு பீட்டாங்கிற ஒரு அமைப்பு, அதன் தலைமை அமெரிக்கால இருக்கு. என் வீட்டு காலைக்கு அமெரிக்கா நாட்டுக்காரனுக்கு என்ன அக்கறை? அதை கேட்க ஒருத்தரும் இல்லை. எதனால இந்த தடை வருது? வெண்மை புரட்சி என்கிற பெயர்ல இந்த செர்சி மாடுகளை கொண்டு வரான். நாட்டு மாடு, நம்ம வீட்டுல இருந்த நாட்டு மாடு என்னதான் இற தீவனம் வச்சாலும் தவிடு புண்ணாக்கு போட்டு புல்லு போட்டு பராமரிச்சாலும் அதிகபட்சமா மூணு லிட்டர் கறக்கும். ஆனா மூணு லிட்டரும் பாலா கறக்கும். அந்த பாலினுடைய ரகம் ஏ டூ வகை, அது தாய்ப்பாலுக்கு ஒப்பானது. அந்த மாட்டின் பாலை குடித்தே ஒரு குழந்தை, ஒரு மனிதன் ஊட்டமா வளர்ந்துட முடியும். அது எந்த நோயையும் உண்டாக்காது. அது தாய்ப்பாலுக்கு இணையானது. ஆனால் இந்த செர்சி மாடு பத்து லிட்டர் கறக்கும், எட்டு லிட்டர் கறக்கணும்னு நம்ம ஆளுங்க பல்லிழிச்சு நம்ம மாட்டை விட்டுட்டு பூரா செர்சி, கடைகோடி கிராமம் வரைக்கும் செர்சி மாடை கட்டிட்டான். அது பசு அல்ல, பிசாசு. அது பால் அல்ல, பால் மாதிரி ஒன்று. அதுல செரிமான கோளாறு, ஒவ்வாமை, பெண்கள் இளம் வயதுல பூ பெய்தல், புற்றுநோய், எல்லாவற்றுக்கும் மேலாக சர்க்கரை நோய். இந்த பாலின் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு சர்க்கரை நோயை பரப்பி அந்த ஊசி மருந்து வித்த காசுல மட்டும் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு லட்சம் கோடி கொண்டு போயிருக்கான்.
இது வெண்மை புரட்சி. இந்த நாட்டு மாட்டு வகையை முற்று முழுதாக அழிக்க. சந்தை மதிப்பு மூணு லட்சம் கோடி. அதை விட்டுட்டு சாராயம் வித்துட்டு இங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. சாராய கடை நடத்தி மூணு லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு. ஆடு மாடு வளர்க்கிறது அவமானம்னு என் மக்கள் அதை விட்டு ஒழிச்சிட்டா. நாட்டு மாட்டு சாணம் தான் உரம், செர்சி மாட்டு சாணம் சக்கை. நீங்க நாட்டு மாட்டு சாணியை போட்டு கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்தா அதுல புழு பூச்சி மறு உயிரினம் உண்டாயிரும். செர்சி மாடு அப்படியே இருந்து காஞ்சி சக்கையா பறந்து போயிடும். அது ஒண்ணுத்துக்கும் உதவாது. அப்ப இந்த நாட்டாடு இருக்கிற வரை வேளாண் பெருங்குடி மகன் இயற்கை விவசாயத்தை விட்டு வெளியில வர மாட்டான். இந்த மாட்டு சாணி என்ன செய்யறது, குழியை வெட்டி சேமிப்பான். ஆண்டுக்கு ஒரு தடவை எடுத்துக்கொண்டு வண்டியில நிலத்துல கொட்டிடுவான், அது உரமாயிரும். அப்ப இந்த நாட்டு மாட்டு வகையை அழிச்சாதான் இந்த ரசாயன உரத்துக்கு வருவான். இந்த ரசாயன உரம் என்னது? இரண்டாம் உலக போர்ல வெடிக்காத மிச்சம் இருக்கிற வேதி பொருள்கள், வெடி உப்புகள். எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்ற மாதிரி வெடி உப்பு. வெடிக்கல, பயன்படுத்த இந்த குண்டெல்லாம் மீதி இருக்குது, என்ன பண்ணலாம்னா இதை வந்து உரமா பயன்படுத்தலாம். அந்த உரத்தை போடுறது, அந்த ரசாயன உரத்தை கொண்டாந்து உரம்ங்கிற பேர்ல போ பயிர்ல நம்ம கொட்டணும். நம்ம விவசாயம் செஞ்சா நெல் வந்து இன்னைக்கு மாப்பிள்ளை சம்பா கருடஞ்சம்பாலாம் ஆறு மாசம் ஒரு முழத்துக்கு கருது. அவசரமா பச்சை புரட்சி பசுமை புரட்சின்னு சீக்கிரம் விளையும் சீக்கிரம் விளையும்னா நம்ம ஆளு வந்து ஐயாயிரம் இருபது ஐயாயிரம் நம்மகிட்ட சொல்லிருந்தது.
என்னம்மா என்னம்மா?
ஆனா இன்னைக்கு வரப்பு இருக்கு, நீர் இல்ல. அன்னைக்கு சாஞ்சு கிடந்தது குனிஞ்ச அர்த்தம் கருத, இன்னைக்கு முட்டிக்கால் போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கா. வரப்புக்கு கீழே குட்டை பயிரா போச்சு. அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு முனி வீட்டுக்குன்னா இன்னைக்கு அடி இருக்கு முனி இருக்கு, நடு இல்ல. மாட்டுக்கு தீவனம் இல்லாம ஒழிக்கணும், குட்டை பயிரை கொண்டான்ட்டான். மாடை ஒழிக்கணும், மாடை ஒழிச்சாதான் இந்த பா இந்த வெடி உப்புகள் இந்த தயாரிக்கப்பட்ட பாட்டம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பேட் இந்த உரத்தை கொண்டாந்து விற்க முடியும். அதை போட்டு உரம்ங்கிற பேர்ல வேர்ல விஷத்தை கொட்டி விளைய வைக்கிறோம். நச்சு அவ்வளவு. அதை போட்ட உடனே அந்த உழவர்களின் தோழன்கிற மண்புழு பல நுண் உயிரிகள் செத்து போகுது. நண்டு செத்துருச்சு, நத்தை செத்துருச்சு, தவளை செத்துருச்சு, பூச்சி புறான் செத்துருச்சு, புழு செத்துருச்சு, நிலம் தீஞ்சு போச்சு.
அப்ப அப்ப இயற்கை உரத்தை அந்த வேளாண்மை விட்டு வேளாண் பெருங்குடி மக்களை நகர்த்தி ரசாயன உரத்திற்கு வர வைக்கிறதுக்கு இந்த நுட்பத்தை கையாண்டான். நாமெல்லாம் இதுல பலியானோம். ஆனா அவன் என்ன பண்ணா, எல்லாரும் இன்னைக்கு இங்கிலாந்துல அமெரிக்கால welcome back to A two மில்க்னு எழுதி வைக்கிறான். எது? மறுபடியும் நாட்டு மாட்டு பாலுக்கு வாங்கன்னு எழுதி வைக்கிறான். விலை உயர்ந்த போத்தல் அடைச்சு விலை உயர்ந்த பொருளா அதை விற்கிறான். நம்மளுடைய காளைகளின் விந்தணு எடுத்துக்கொண்டு போய் பிரேசிலுங்கிற நாடு நாடு முழுக்க நாட்டு மாடை உருவாக்கி வச்சிருக்கான். நம்ம ரகத்தை, நம்ம மாட்டை. நாம செர்சி மாடை கட்டிக்கிட்டு அழுகுறோம். இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு மாற்றத்தை நம்மளால கொண்டு வர முடியல. இப்ப அந்த காளைகளை கொல்வதன் மூலமா கொஞ்ச நஞ்சம் இருக்கிற நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஏழு கோடி நாட்டு மாடு இருந்திருக்கு. ஏழு கோடி நாட்டு மாடு. இன்னைக்கு அதிகபட்சமா போனா ஒரு பத்தாயிரம் மாடு இருந்துட்டா பெரிய விஷயம். தமிழ்நாடு முழுமைக்கும் தேடி ஒரு பத்தாயிரம் மாடு. நாட்டு மாடு எங்க இருக்கு? வண்டிக்கு போட்ட காளைகள் இருந்துச்சுன்னா எங்காவது இருக்கு. பசுமாடு கிடையவே கிடையாது. பசுமாடு கிடையாது. இன்னைக்கு மக்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வருது, இந்த நாட்டு மாட்டு பால் ஏட்டு வகையை பயன்படுத்தணும்னு. அப்ப மாடு அரிதாகி போனதுனால ஒரு மாட்டின் விலை லட்சம் ரூபா, அறுபதனாயிரம் எண்பதனாயிரம் விற்கிது. அவன் திரும்பணும்னு நினைக்கிறான். ரசாயன உரம் இல்லாம இயற்கை விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறான். ஏன்? அது விஷமா விளையுது. நீங்க உங்களால மாம்பழம் சாப்பிட முடியுமா? இயற்கையா பழுக்கிற பழம் இருக்குதா? எல்லாம் கல் வச்சு பழுக்குது. அன்னைக்கு மாம்பழத்துல எப்படிப்பட்ட இருக்கு. இன்னைக்கு எந்த மாம்பழத்திலேயாவது ஒரு பூச்சியை காட்டிருங்க பார்ப்போம். ஏன் பூச்சி இல்ல, ஏன் வண்டு இல்ல உள்ள? செத்துரும் கடிச்சா. அன்னைக்கு பூச்சி கத்திரிக்காய் இருந்துச்சு, அதை எடுப்போம். அதை எடுத்து இந்த நல்லா இருக்கிற சதைப்பகுதி குழ குழம்புக்கு வச்சு மீதிய ஆட்டுக்கு மாட்டுக்கு போட்டோம். தண்ணி தொட்டியில போட்டோம், அதை அறுத்து போட்டோம். இன்னைக்கு கத்திரிக்காயில பூச்சி கத்திரிக்காய் எங்க இல்ல. ஏன்? பூச்சி கத்திரிக்காய் போய் கடிச்சா பூச்சி செத்துருது. அது உடனே செத்துருது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சாவோம். எல்லா ரசாயன உரங்கள் விஷம், விஷத்தை கொட்டி விளைய வைக்கிறோம். மலையாள ஒரு இள நடிகர் கிருஷ்ணன்னு அவர் பேரு, அவர் இறந்து போயிட்டாரு. அவருக்கு புற்று வந்துருச்சு. சின்ன வயசு பையன், அவருக்கு நாக்குல புற்று வந்துருச்சு. ஏன் நாக்குல புற்று வந்துருச்சுன்னு எதனால வந்ததுன்னு மருத்துவர்கள் ஆய்வு செய்து பாக்குறாங்க. முதல்ல அந்த புற்றை அகற்றி விட்டாங்க. கொஞ்ச நாள் சரியா இருந்தாரு. மறுபடியும் தொண்டைக்குழி எல்லாம் பரவி உடம்பெங்கும் பரவிருச்சு. அவர் உடற்பயிற்சி செய்யறவரு. அவருக்கு சிகரெட்டை பீடி பிடிக்கிற பழக்கமும் இல்லை, புகையில பழக்கம் இல்லை. பிறகு எப்படி வாயில புற்று வந்துச்சு? அவர் உடல் நலத்துக்காக தினமும் பச்சை காய்கறி சாப்பிட்டுருக்காரு. அந்த பச்சை காய்கறி சாப்பிட்டதுனால நாக்குல புற்று வந்துட்டுது.
இது ஒரு எச்சரிக்கை, இது ஒரு பாடம். வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு உணவை கொடுக்கல, விஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். இந்த லட்சணத்துல நம்ம நாடு உணவு பாதுகாப்பு மசோதா கொண்டு வருது. உணவே நஞ்சாயிருச்சு, விஷமாயிருச்சு. இதை சரி செய்யறதுக்கு ஒரு வேலும் சிந்திக்கல. அப்ப என்ன பண்ணோம்? ஒருத்தன் ஓடியாந்தான் ஒரு கிழவன், எங்க அப்பன் நம்மாழ்வார், டே உரம்ங்கிற பேர்ல விஷத்தை கொட்டுறீங்கடா, ஒரு திராட்சை பழம் திங்க முடியலடா, அதுல போய் இந்த பாருங்க விஷம் மருந்து, இந்த மருந்தை பூச்சி கடிக்க கூடாதுன்னு மருந்தை கொட்டி வச்சுட்டு அதுல தெளிக்கிறது இல்ல, முக்கி முக்கி எடுத்து விட்டுறான். திராட்சை சாப்பிட முடியாது, மாம்பழம் சாப்பிட முடியாது, எந்த பழங்களையும் சாப்பிட முடியாது. எல்லாம் கல் வச்சு பழுக்கிறது, செயற்கையா பழுக்க வைக்கிறது. காரணம் வர்த்தகம். எது ஒன்றையும் சீக்கிரம் காசாக்கிக்கிறணும். அப்ப இதை மாற்றணும்னு நினைச்சாரு. மறுபடி பாரம்பரிய நமது வேளாண் முறைக்கு, இயற்கை வேளாண் முறைக்கு திரும்பணும்னு நினைச்சார். அப்ப மறுபடி நாட்டு மாடு ஆட்டு புழுக்கைகளை சேமிக்கிறது, அதனுடைய சிறுநீரை சேமித்து, அது பாருங்க, இந்த சாணியை விட மாட்டினுடைய சிறுநீர்ல தான் அதிக உரம் இருக்குதுங்கிறாங்க. அதை கலந்து அமிர்த கரைசல்னு தயாரிச்சு அதுல இந்த வெள்ளத்தை போட்டு தயாரிச்சு அதை உரமாக்கி இன்னைக்கு மறுபடியும் இளைய தலைமுறை பிள்ளைகள் இயற்கை வேளாண்மைக்கு திரும்புது, ரசாயன உரத்தை விட்டுட்டு. அப்படி இயற்கை வேளாண்மைக்கு திரும்பி வந்த ஒரு இளைய தலைமுறை பிள்ளைதான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் சட்டம் வேட்பாளராக இங்கே அரவக்குறிச்சி தொகுதியில் நிற்கிற என் தம்பி அரவிந்த் குருசாமி அவர்கள். திருப்பத்தூர்ல என் ஊர்ல என்னுடைய தம்பி சிங்கப்பூர்ல பணி செய்து கொண்டிருந்தான் சிவராமன். விட்டு விட்டு ஓடி வந்து தனக்கிட்ட இருந்த ரெண்டு ஏக்கரோடு அக்கம் பக்கத்தில் இருந்த நிலத்தையும் குத்தகைக்கு வாங்கி இன்னைக்கு வேளாண்மை செய்து கொண்டிருக்கிறான். அவன் விளைய வச்சு இயற்கை உரத்தை போட்டு அதுல விளைய வைக்கிற நெல்லை அரிசியை தான் எனக்கு சாப்பாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறான். நாங்களெல்லாம் மாடியிலேயே தோட்டம் போட்டு அதுல விளைய வைக்கிற கத்தரி, தக்காளி, வெண்டைக்காயை தான் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கோம். ரசாயன உரத்தை தொடுவதில்லை. அது கால மாற்றம் உருவாகி கொண்டிருக்கிறது. அப்ப அப்படி இந்த ஜல்லிக்கட்டு காளை அவனுக்கு ஏன் உறுத்துதென்றா, காளையை நம்ம வதைக்கிறோங்கிறான். அப்ப கேரளாவுல யானை பந்தயம் நடக்குதே, அது வதை இல்லை. ஹைதராபாத்ல பந்தயம் நடக்குதே, அது வதை இல்லை. ராஜஸ்தான்ல ஒட்டக பந்தயம் நடக்குதே, அது வதை இல்லை. ஏன்? அது சாணி போடுறது, உரம் இல்லை. அது பால் கறக்குது, அதுல சந்தை இல்லை. அப்ப நம்ம மாட்டு சாணம் உரமாகுது, பால்ல சந்தை மதிப்பு இருக்கு, ஆடுறான்னு அடிக்கிறான். இந்த காளைகள் இருக்கிற வரை நாட்டு மாட்டு இனம் இருக்கும், அழியாது. இந்த காளைகளை கருணை காட்டுவது போல, அக்கறை காட்டுவது போல அழிக்கணும், அதான் அவன் நோக்கம்.
அப்ப ஜல்லிக்கட்டு அதுக்காக ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா ஒரு ஆண்டுக்கு பராமரிப்பு செலவு. ஒரு குலதெய்வம் போல ஒரு குடும்ப ஒரு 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 குடும்ப பெண்ணை, ஒரு வீட்டுல ஒரு பெண்ணை எப்படி பொத்து பத்தி வளர்ப்பானோ அப்படி வளர்க்குறான் எங்க ஆளு காளைய. உலகத்துல எத்தனை இனம் இருக்கு? எந்த இனமாவது காளைகளுக்கு விழா கொண்டாடியது உண்டா? மாட்டுக்குன்னு ஒரு பொங்கல் வச்சு மாட்டுக்குன்னு ஒரு பண்டிகை வச்ச ஒரு இனம் உண்டென்றால் அது தமிழன் தான் உலகத்துல. எங்களுடைய ஆதி பாட்டன் சிவனுக்கு வாகனமாக காளையை வச்சான். கோயில் கட்டும் போது சிவனை வணங்குவதற்கு முன்பு காளையை வணங்கணும்னு நந்தியை முன்னாடி வச்சான். கடவுளா கும்பிடுறவன் வதைக்கிறான்னு சொன்னா இது எவ்வளவு இழிவானது. இந்த மாடு எப்படி இருக்கும்னே பார்த்தது இல்ல. வதைக்கிறான் வதைக்கிறான்னு ஒரு ஒரு கதையை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நேத்தா காளைகளோடு விளையாடுறோம். பல்லாயிரம் ஆண்டுகளாக பன்னெடுங்காலமாக ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து விளையாடி வரோம். அது பேர் ஜல்லிக்கட்டு இல்ல, ஏறு தழுவுதல். காளையை அணைத்தல், ஏறி அப்படி தழுவுறது திமிழ. கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள்ங்கிறான். சங்க இலக்கியத்துல கலித்தொகையில பாட்டு வருது. காளைகளை அடக்க அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறவையிலும் திருமணம் செய்யணும்னு கனவுல கூட நினைக்க மாட்டா ஆய மகள் என்று பாட்டு வருது. இது இந்தியா வந்து நூறு ஆண்டு கூட இல்லை, நேத்து வந்த இந்தியா எனக்கு தடை கொடுத்து. அதுல நீதி அரசர் கேக்குறாங்க, ஏன் கம்ப்யூட்டர்ல ஜல்லிக்கட்டு விளையாண்டுக்கிற முடியாதா? கம்ப்யூட்டர்ல மீன் பிடிச்சுக்கிறீங்க, கம்ப்யூட்டர்ல விவசாயம் பண்ணிக்கிறீங்க, ஏன் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டு போய் நெரிசல சிக்கி ஆண்டுக்கு ஒரு தடவை ஐநூறு பேர் ஐம்பது பேர் சாகுறான்? கம்ப்யூட்டர்லேயே சாமி கும்பிட்டுக்கிற வேண்டியதானே, எதுக்கு கோயில், எதுக்கு? நாங்களும் என்ன செய்யறோம்? தாளில் பணம் எழுதி தராத நீங்க சம்பளம் வாங்கிக்கிறீங்க, எதுக்கு? நக்கல் கேட்க ஆள்ல நாதியற்று போனான் தமிழ நக்கல் நையாண்டி கிண்டல் என்ன செஞ்சிட முடியும்? தடை மீறி நடத்த முடியாதா? உரி அடிக்கிறதுக்கு தடை. மகாராஷ்டிரா மாநிலத்துல ராஜ் தாக்கரே நாற்பது அடி உயரத்துக்கு மனிதர்களையே அவனே கோபுரமா உயர்த்தி அங்க போய் இருந்து அடிச்சான், ஒண்ணும் செய்யல. இந்த தடை இருக்கு. ஆந்திரால காலை ஓடுது, அவுத்து விடுறது யாரு? சந்திரபாபு நாயுடு பக்கத்துல நிக்கிறாரு, தட்டி கொடுக்குறாரு காலை அடக்கிறவன. சேவல் சண்டைக்கு தடை இருக்கு. அந்த மாநில ஆந்திர மாநில அமைச்சர் சேவலை சண்டைக்கு விடுறாரு, ஒன்னும் செய்யல. நாங்க என்ன காளையோட விளையாடுறது, ஆட்டோட மோத விடுறது, ஆட்டு சண்டை நடத்துறது, கோழி சண்டை நடத்துறதுலாம் இன்னைக்கு பொழுதுபோக்குக்கா? அதுக்காக நடத்தினா என் முன்னோர்கள். கோழியும் கோழியும் மோத விடுவான், சேவலையும் சேவலையும் சண்டை போட விடுவான். தோத்த சேவலை பயன்படுத்திடுவான், அது சாப்பிட்டுருவான். ஜெயித்த சேவலை வென்ற சேவலை இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிடுவான். கிடாயும் கிடாயும் மோத விடுவான், தோத்த கிடாய கறியாக்கிடுவான், சாப்பிட்டு உப்பு கண்டம் போட்டுருவான். ஜெயித்த கிடாய இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிடுவான். எதுக்காக?
வீரத்தை வீர பரம்பரை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுங்கிறதுக்காக வென்ற கோழியும் வென்ற சேவலையும் வென்ற ஆட்டையும் இனப்பெருக்கத்துக்கு வச்சிருந்தான். இவன் நம்ம விளையாட்டுக்கு எதுவும் நாங்க பொழுதுபோக்கு விளையாடிக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க பேசுற நேரத்துல தான் நான் பேச முடியும். ஐயா அதை சொல்லு. அவர் பேசிட்டு பேசிட்டு. அப்ப நமக்கு ஒரு அதிகாரமற்ற பிள்ளைங்களா இருக்கிறோம். இதை கேட்கறதுக்கு ஒருத்தர் இல்ல. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு தடை நீக்கணும்னு திமுகவும் போராடுது. இன்னைக்கு காங்கிரசும் சொல்லுது ஜல்லிக்கட்டுக்கு தடை நீக்கணும்னு. பாரதிய ஜனதா இந்த ஆண்டு கட்டாயம் நடக்கும்ங்குது. இது நாலு ஆண்டுகளா சொல்லிட்டு வருது. எப்படி நடக்கும்? ஒரு சட்டம் இயற்றுமா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் அழுத்தம் கொடுக்குது. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இந்த சட்ட போராட்டம் நடக்குது. இப்ப இந்த உச்ச நீதிமன்றம் சொல்லுது, ஒரு நாலு நாள்ல நீங்க சட்ட அமைக்கணும், காவிரி நீர் மேலாண்மை வாரியம் அமைக்கணும்ட்டு. அதுக்கு மாநில பிரதிநிதிகளை கொடுங்கன்னு கேரளா அறிவிச்சிருச்சு, புதுச்சேரி அறிவிச்சிருச்சு, தமிழ்நாடு அறிவிச்சிருச்சு, கர்நாடகா அறிவிக்கல, தன் மாநில பிரதிநிதி அறிவிக்கல. உடனே இந்த மத்திய அரசு பாரதிய ஜனதா உச்ச நீதிமன்றத்துல ஒரு முறையீடு செய்யுது, இதுல நீங்க தலையிட வேணாம், நாங்க சட்டம் ஏற்றி பாத்துக்கிறோம்னு. அப்ப இந்த காவி தமிழனுக்கு ஒரு நல்லது நடக்கும்னா அதுக்கு உடனே இடையூறா இருக்கு, தடையப்படுது. அப்ப இந்த ஜல்லிக்கட்டுக்கு நீதிமன்றம் தடை போடும்போது அது ஒரு நாட்டு நிகழ்வு, அதுல நீங்க தலையிடாதீங்க, நாங்க சட்டம் மீறி பாத்துக்கிறோம்னு ஏன் சொல்லல? சொல்லல. அதை செய்யாம விட்டுட்டு ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுல வந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டா இந்த ஆண்டு நடக்கும். இது என்ன அர்த்தம்? இந்த கட்சிகள் இவருடைய ஆட்சிகள் நமக்கு தேவையா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். தமிழனுக்கு எந்த உரிமைக்கு எந்த இடத்துல இந்த கட்சிகள் நின்றுருக்கு? எல்லாம் ஏமாற்று, எல்லாம் ஏமாற்று. தேர்தல் வரும்போது நம்மளை தேடி வருவது, அதுக்கப்புறம் அறவே மறந்து விட்டு போகுது. கச்சத்தீவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரஸுக்கு என்ன நிலைப்பாடு? கச்சத்தீவு மீட்புல கொடுத்தது கொடுத்ததா? ரெண்டு கட்சிக்கும் ஒரே நிலை. அணு உலையை மூடுவதில் என்ன? அணு உலையை திறந்தே ஆகணும். ரெண்டு கட்சிக்கும் ஒரே நிலைப்பாடு தான். ரெண்டு கட்சிக்கும் ஒரே நிலைப்பாடு தான். திமுக அதிமுகவுக்கு ரெண்டு கட்சிக்கும் ஒரே நிலைப்பாடு தான். ரெண்டு கட்சியும் சொல்லும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம். நீங்க கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு பதில் இருக்காது. அப்ப தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகளாக இந்த மண்ணை மக்களை ஏமாற்றி மண்ணினுடைய வளத்தை மக்களின் நலத்தை கெடுத்து சுரண்டி கொழுத்து இருக்கிற இந்த கட்சி ஆட்சிகளை அகற்றுவதற்கு இந்த தலைமுறை பிள்ளைகள் ஒரு புரட்சிகரமான அரசியலை கொண்டு, புரட்சினா என்ன புரட்சி? பணம் இருக்கிறவன் தான் அரசியல் செய்ய முடியுங்கிற ஒரு நிலைமை இருக்கு. இல்ல, இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம், இந்த மக்களுக்கு தன்னலமற்று சேவை செய்யணுங்கிற எண்ணம் இருக்கிறவனும் குணம் இருக்கிறவனும் அரசியல் செய்ய முடியும் என்பதை நிரூபிப்பதே புரட்சி. பணம் இருந்தா தான் அரசியல் செய்ய முடியும்னா இது முதலாளிகள் நாடாதான் இருக்கும். மக்களுக்கான அரசாவோ மக்களுக்கான அதிகாரமாவோ இது மக்களாட்சியாவோ இருக்காது. அந்த நிலையை மாற்றுவதற்குத்தான் எளிய மக்களின் பிள்ளைகள் தன்னலம் மறந்து என் மண்ணின் மக்களினுடைய நலத்தை பெரிதாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த அரசியலை செய்ய வந்தோம். எல்லா வளங்களும் களவு போகுது. இன்னைக்கு தண்ணீர், நீர் ஒரு மிகச்சிறந்த சந்தை பொருளாக மாறி நிற்கிறது. மிக உயர்ந்த சந்தை பொருள் நீர். நீரின் தேவை வந்து மனிதர்களுக்கு மட்டுமானது அல்ல, அது எல்லா உயிர்களுக்குமானது. அது எல்லா உயிர்களுக்குமான ஒரு உயிர் தேவையை ஒரு வியாபார பொருளாக மாற்றி நிறுத்தியிருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை. மனிதர்கள் கடையில போய் வாங்கி குடிச்சிடுறாங்க. அடிச்சு சொன்னா அந்த கடைக்காரன் கொண்டாந்து வீட்டுல ஒரு கேனை போட்டு போயிடுறா. நம்ம மற்ற விலங்குகள், உலகம் வெறும் மனிதனுக்கான மட்டுமா, மற்ற உயிரினங்களுக்கு இல்லையா? மனிதன் தோன்றுவதற்கு முன்பே பல லட்சம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து கொண்டிருக்க அந்த உயிரினங்களுக்கெல்லாம் தண்ணீர் யார் கொடுப்பா? உறிஞ்சி உறிஞ்சி வித்துட்டா. பல லட்சக்கணக்கான லிட்டர், பல கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீரை வித்து கொண்டிருக்கான். இது பற்றாக்குறைக்கு தொழிற்சாலைகள். இங்க சென்னையில ஒரு கொரியன் முதலாளி ஹொண்டாய் ஒரு கார் நிறுவனம் இருக்கு, வெளிநாட்டு கார் நிறுவனங்கள். இந்த நாடு இந்த கார்கள் எல்லாம் ஏன் தன் சொந்த நாட்டில் வச்சு உற்பத்தி செய்யலாம்? செய்யல. ஒரு கார், ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர், நாலரை லட்சம் லிட்டர் தேவைப்படுது ஒரு காருக்கு, ஒரு டன் எடையுள்ள காருக்கு. இதுல ரெண்டு டன் மூணு டன் எடையுள்ள காரெல்லாம் இருக்கு. ஒரு ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பது லட்சம் காரு, ஐம்பது லட்சம் கார் ஏற்றுமதி செய்யப்படுது ஒரு ஆண்டு, ஒரு ஆண்டு ஒன்றுக்கு. ஒரு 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 ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் கார் ஏற்றுமதி செய்யப்படுது. அப்ப எவ்வளவு தண்ணீர் வீணாகுதுன்னு யோசிச்சு பாருங்க. இதே கொரியன் நாடு ஏன் இந்த தொழிற்சாலையை தன்னாட்டுல வச்சு உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யல? செய்யல. ஏன்னா அவன் நாட்டின் நீர் வளத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறான். இங்க இந்த தொழிற்சாலை வருது, இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குதுன்ட்டு. இந்திய நாட்டு இளைஞனுக்கு என் நாட்டு இளைஞனுக்கு வேலை கொடுக்கறது கொரியன் முதலாளிக்கு என்ன கோயில்ல வேண்டிட்டானா? இல்ல. இங்க தண்ணீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கலாம், நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், தடையற்ற மின்சாரம், ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, சாலை வரி, உற்பத்தி வரி, எந்த அளவு வரியும் கிடையாது. அதனால இங்க வரான்.
ஆனா ஒரு ஏழை குடி ஒரு ஏழை அப்பத்தா ஓலை குடிசையில உட்கார்ந்து ஒரு ஊறுகாய் பொட்டணம் மடிச்சு வச்சுச்சுன்னா அதுக்கு எல்லா வரியும் இருக்கு. அப்ப இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய மக்கள் ஒரு மாற்றத்திற்கான அரசியலை உருவாக்குவதற்கு அணிதிரள வேண்டும். குறிப்பா இளைய தலைமுறை பிள்ளைகள் அந்நியமாக வேண்டும். ஏதோ தேர்தல் வருது, ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறான் வாங்கிட்டு ஓட்டு போடுவது அல்ல, அது ஒரு கொடுமை. அதை மாற்றணும், அதை மாத்தணும். காசு கொடுத்து வாக்கை வாங்குறான்னா ஏன் காசு கொடுத்து வாக்கை வாங்குறான்? மக்களுக்கு சேவை செய்து நன்மதிப்பை பெற்று அதை வாக்காக மாற்றுகிற காலம் போய் ஐந்தாண்டு ஒரு வேலையும் செய்யாம தேர்தல் வந்தபோது ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுத்து வாக்கை வாங்கி கொண்டு போகிறவன் மக்களுக்கு எப்படி உண்மையா சேவை செய்வான், எப்படி நேர்மையா உழைப்பான்? இதை அறிவார்ந்த சமூகம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த நிலையிலிருந்து இந்த மண்ணை மீட்க காக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த ஒரு மாற்று அரசியலை கட்டி எழுப்பி வருகிறோம். அதுல ஒரு வாய்ப்பாக இந்த அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் இதில் நடக்கிற இந்த தேர்தல் வாய்க்க பெற்றிருக்கிறது. இதிலே இந்த தொகுதிகளை போட்டியிடுகிற என் ஆறு உயிர் தம்பி அரவிந்த் குருசாமி அவர்களுக்கு நீங்கள் மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அவனை வெற்றி பெறச் செய்வது என்பது ஒரு தனி மனிதனுக்காக வெற்றி அல்ல, தமிழ் தேசிய இனத்திற்கான வெற்றி, இயற்கை வேளாண்மைக்கு கிடைத்த வெற்றி, எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்வை அளிப்பதற்கான அரிய வாய்ப்பு. அதை புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய சொந்தங்கள், மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எளிய மக்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வலிமைமிக்க அரசியல் பேரியக்கமாக மாற்ற வேண்டியது நமது கடமை என்பதை உணர்ந்து நீங்கள் எங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே என் தம்பி அரவிந்த் குருசாமி அவர்களுக்கு வாக்கு தர வேண்டும். உண்மையும் நேர்மையுமாக இருந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக இறுதி வரை நாங்கள் உழைப்போம். இது எங்களை பெற்ற தாயின் மீதும் அதற்கு மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் தமிழ் மீதும் எல்லாவற்றுக்கும் மேலாக நேசிக்கின்ற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் நாங்கள் உறுதியிட்டு சொல்லுகிறோம். அன்பிற்குரிய மக்கள், மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் அ- அரை மணி நேரம்.